அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. 1 லட்சம் பின்தொடர்பாளர்கள் என்னை பின்தொடர்றீங்க தமிழர் ஊடகத்தை. சரி, அவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். இந்த காணொலியில என்னை மெருகேற்றியவர்கள், என்னை இந்த ஊடகம் மூலமாக எனக்கு உதவியவர்கள் அவங்க எல்லாருக்குமே வந்து நான் நன்றி சொல்லணும்னு விருப்பப்பட்டேன். அதுதான் இந்த காணொலி. சரி, இந்த காணொலி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒருத்தரை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். அண்ணன் வா கௌதமன் அவங்க நடிச்ச படையாண்ட மாவீரா அப்படின்ற ஒரு படம் வருது. அந்த படம் மிகப்பெரிய வெற்றுக்களையும் வாழ்த்துக்களையும் பெற வேண்டும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா ஐயா கௌதமனோட அப்பா வடமலை அவர்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? பறையர் சமூகத்துக்கு நிலங்களை எழுதி வச்சாங்க. ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்வியலுக்காக வாழ்க்கைக்காக போராடியவரின் மகன்தான் அண்ணன் வா கௌதமன். அப்ப அண்ணன் வா கௌதமன் நடிச்சு வெளியாகின்ற இந்த படையாண்ட மாவீரா அப்படின்ற படத்தை திரையரங்குல போய் பாருங்க. தமிழர்கள் அனைவரும் ஒன்று, தமிழர்கள் அனைவரும் சமம் அப்படின்னு அண்ணன் கௌதமனுக்கு அவங்க அப்பா வடமலை கற்றுக் கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு என்ன நன்றியும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்றேன். சரி, ஐயன் திருவள்ளுவன் சொன்ன மாதிரி நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. நம்மளுக்கு சின்னதா யாராச்சும் ஒருத்தவங்க நன்றி உதவினாலும் நம்ம அவங்கள வந்து மறந்துடக்கூடாது அப்படின்னு ஐயன் திருவள்ளுவன் சொல்லியிருக்காங்க. அப்ப அதை மாதிரி இந்த தமிழர் ஊடகம் அப்படின்ற இந்த ஊடகத்தை 1 லட்சம் பேர் கடந்திருக்கீங்க அப்படின்னா, பின்தொடர்பாளர்கள் பின்தொடர்ந்து வரீங்க அப்படின்னா அதுக்கு நான் மட்டும் காரணம் கிடையாது. அதை நான் சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு சாதாரணமான ஒரு மனிதன். ஆனா எனக்காக உதவியர்களை தான் நான் சொல்லணும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன். இந்த ஊடகம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 6 வருடங்கள் ஆயிடுச்சு. செப்டம்பர் 2019 ஆரம்பிச்சேன்னு நான் நினைக்கிறேன், எனக்கு நினைவு சரியா இருந்துச்சுன்னா. அப்ப இந்த ஊடகத்தை நான் ஆரம்பிச்சப்ப எனக்கு வந்து காணொலிகள் நான் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு தெரியாது நிறைய விஷயங்கள். ஏன்னா அப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன், நான் தனியா இருந்தேன் இங்க வெளிநாட்டுல. எனக்கு எந்த நேரத்துல போடணும் அதெல்லாம் எதுவுமே தெரியாது. சில காணொலிகள் ரொம்ப நிறைய தரவுகள் கஷ்டப்பட்டு படிச்சு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு காணொலிகள் போடுவேன். அப்ப அந்த மாதிரி காணொலிகள் போட்டுக்கிட்டு இருந்தப்ப பார்வையாளர்கள் ரொம்ப அதிகமா கிடையாது எனக்கு. அதனால எனக்கு வந்து ஒரு காணொலி, ஒரு குறிப்பிட்ட காணொலி, வணிகத்தால் உலகாண்ட தமிழினம் அப்படின்னு ஒரு காணொலி ஒன்று நான் போட்டிருந்தேன். அந்த காணொலியில ஆற்று மணல் எவ்வளவு முக்கியம், அது எப்படி தமிழர்களுக்கு வந்து வளம் கொடுத்தது, அதை வைத்து எப்படி தமிழர்கள் உலகம் பூரா போய் வணிகம் செஞ்சாங்க அப்படின்ற பெருமைகள் எல்லாம் நான் பேசியிருந்தேன். ஆனா எனக்கு என்ன அப்படின்னா அந்த காணொலி ஒழுங்கா போகல. எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு, ஒரு மனசிறிது மனது தொய்வா இருந்துச்சு. திடீர்னு பார்த்தா அந்த காணொலிகள்ல பார்வைகள் அதிகமாக ஆரம்பிச்சிச்சு. சரி பரவாயில்ல, மக்கள் திடீர்னு நம்ம காணொலியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த ஒரு குறிப்பிட்ட காணொலியை நினைச்சேன். ஆனா அதுக்கு காரணம் நான் கிடையாது. அதுக்கு காரணம் எனது அன்பு தம்பி ஒருத்தர், வேற யாரும் இல்ல, சங்கத்தமிழன் அப்படின்னு ஒரு ஊடகம் நடத்துவார், ஆனந்தராஜ் மாரிமுத்து. அவர் தான் அதற்கு மிக முக்கியமான காரணம். அவர் என்ன பண்ணியிருந்தாருன்னா 2019-20 வாக்கிலேயே என்னோட காணொலிகளை பார்த்துட்டு இந்த அண்ணன் காணொலிகள் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சங்கத்தமிழன் ஊடகத்துல என்னோட காணொலியை பகிர்ந்திருக்கார். அப்படி பகிர்றப்ப அந்த கம்யூனிட்டி டேப்னு சொல்லுவாங்க, அதுல பகிர்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவங்க சங்கத்தமிழன் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க என்னோட காணொலிகளை பார்க்கறதுக்கு அவரு வழிவகை செய்தார்.
அப்பதான் நான் என் மனசுல வந்து இது தோணுச்சு. என்ன அப்படின்னா, ஒரு தமிழர் கஷ்டப்படுறப்ப, நான் ஒரு தமிழனா கஷ்டப்படுறப்ப ஒரு எனக்கு வந்து கை தூக்கி விடணும் அப்படின்னு இன்னொரு தமிழர், சக தமிழர் நினைக்கிறப்ப எப்படி நம்மளால வந்து நல்லபடியா விஷயங்கள் செய்ய முடியுது ஒற்றுமையா இருக்கிறப்ப அப்படின்னு. அப்புறம் நானும் தம்பி ஆனந்த்ராஜும் பேச ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் நானும் அவரு தொடர்புக்கு வந்தோம். அப்ப இப்ப அமெரிக்கால தான் இருக்காரு தம்பி ஆனந்த்ராஜ். சங்க தமிழன் அவரோட வலையொலி நிறைய உதவி இருக்காரு எனக்கு. ஏன்னா எனக்கு நீங்க போய் என்னோட பழைய காணொலிகள்லாம் பாத்தீங்கன்னா அதுல வந்து இந்த தம்ப்நெயில் அப்படின்ற துண்டறிக்கை மாதிரி வைப்பாங்களே, அதெல்லாம் எனக்கு ஒழுங்கா வைக்க தெரியாது. ஏன்னா நானே எல்லாம் பண்ணுவேன் உட்காந்து. எனக்கு நேரம் அதெல்லாம் ரொம்ப குறைவா இருக்கிறதுனால கஷ்டப்பட்டு தான் பண்ணுவேன். ஆனா எனக்கு அது அந்த அளவுக்கு வடிவமைப்புலாம் தெரியாது. எனக்காக நிறைய துண்டறிக்கைகள் உருவாக்கி கொடுப்பாரு. ஆனா இத்தனை மணிக்கு காணொலிகள் போடுங்க, இந்த இது நல்லா போகும் அப்படின்லாம் சொல்லுவார். ஏன்னா காலைல 7 மணிக்கெல்லாம் நான் காணொலி போடுவேன், 6 மணிக்கெல்லாம் காணொலி போடுவேன். அப்பெல்லாம் எனக்கு தெரியாது அதெல்லாம் சொல்லுவார், இல்லைண்ணே கொஞ்சம் நேரம் கழிச்சு போடுங்க, அப்பதான் மக்கள் பார்ப்பாங்க அப்படின்னு. நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து அவர் உதவி இருக்காரு ஆனந்த்ராஜ். அவருக்கு வந்து நான் நன்றி தெரிவிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது மிக முக்கியமா இந்த சோழர் ஊடகம் அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தமிழர் ஊடகம்னு நான் பேரை மாத்தினேன் இல்லையா. அப்ப இந்த சோழர்களை பத்தி எனக்கு வந்து ரொம்ப நான் வந்து படிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தை தூண்டியது கல்கி. அதை பொன்னியின் செல்வன் தான் முதல்ல சிறு வயதுல இருந்தே பொன்னியின் செல்வனை பத்தி படிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் கல்வெட்டுகள், வரலாற்று சான்றுகளோட படிக்கிறதுக்கு ஐயா குடவாயில் பாலசுப்ரமணியம், முதுமுனைவர் குடவாயில் பாலசுப்ரமணியம் அவங்க. இதுல ஒரு கொடுமை என்னன்னா, என் வீட்டுல இருந்து தஞ்சாவூர்ல 5 நிமிஷம் ஐயா முதுமுனைவர் குடவாயில் பாலசுப்ரமணியம் வீடு. ஆனா எனக்கு தெரியாது. 2019 தமிழ் தேசிய பேராசன் ஐயா மணியரசு நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த மாதிரி குடவாயில் பாலசுப்ரமணியம் ஒருத்தவங்க இருக்காங்கன்னு. அப்புறம் 2019 ஐயா போய் சந்திச்சு, 2021 தேர்தலுக்கு வந்தப்பயும் ஐயா போய் சந்திச்சு அடிக்கடி பேசுவேன். அப்பெல்லாம் நிறைய வரலாற்று தரவுகள், எனக்கு ஏதாச்சும் தெளிவுரைகள் வேணும் அப்படின்னு எல்லாத்தையுமே எனக்கு கற்றுக் கொடுத்தது. இதெல்லாம் சரி, இதெல்லாம் தவறு, இதெல்லாம் இப்படி படிக்கணும் அப்படின்னு நிறைய நேரங்கள் எனக்கு உதவுவாங்க. ஏன்னா வரலாற்று கல்வெட்டு படிக்கணும்னு சாதாரண இது இல்லை. அப்படி பார்த்தா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆள் இந்த தமிழர் ஊடகம் 1,00,000 பார்வையாளர்களை கடந்ததுக்கு ஐயா முதுமுனைவர் குடவாயில் பாலசுப்ரமணியம் அவங்க மட்டும்தான். அவங்க இல்லை அப்படின்னா இந்த காணொலிகள் இவ்வளவு தூரம் போயிருக்குமான்னு தெரியல. ஏன்னா சோழர்களின் வரலாற்றை தான் நான் முத முதல்ல பேச ஆரம்பிச்சவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா. அப்ப அவங்க மூணாவது ஐயா தோ பரமசிவன், தோப்பா அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும். அவருடைய நூல்கள் எல்லாமே வந்து பண்பாடு, கலாச்சாரம் ரீதியா தமிழர்களோட மரபியல் இதெல்லாம் ஏன் நடக்குது, நாம ஏன் வந்து இந்த மாதிரி சில வேலைகள் செய்யறோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயமுமே தோப்பா வந்து தெளிவா அவங்க வந்து எடுத்துரைப்பாங்க. அந்த மாதிரி அருமையான ஒரு ஆளை வந்து 2019 தெய்வம் என்ன இழுத்துட்டு போச்சு. 2019 இவங்கெல்லாம் சந்திங்கன்னு தெய்வம் தான் எடுத்துட்டு போய் எல்லாருக்கும் எனக்கு அடையாளப்படுத்தி காமிச்சிச்சு. நான் அவங்களோட நூல்களை படிக்க ஆரம்பிச்சேன். அந்த மாதிரி பார்த்தா தோ பரமசிவன் சீமானோட தமிழ் பேராசிரியர் அவங்க, அது எனக்கு தெரியாது. அப்புறம் அண்ணன் கிட்ட பேசினப்பதான் அண்ணன் சொன்னாங்க அதெல்லாம். அந்த மாதிரி தோப்பாவோட நூல்கள் சின்ன சின்ன நூல்களா இருக்கும், 50 பக்கங்கள் 60 பக்கங்கள் அப்படின்னு. தோப்பாவோட நூல்கள் எல்லாத்தையும் வாங்கி படிச்சாலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா அப்ப தோ பரமசிவன் அவர்களுக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் இந்த ஊடகம் 1,00,000 பேருக்கு கிடைச்சதுக்கு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ரொம்ப அதிகமாக என்னோட விஷயத்துல ரொம்ப கவனம் செலுத்துறது என்னோட ஊடகத்துல. இந்த ஊடகத்துல நிறைய காணொலிகள் வேண்டாம், ஏன்னா நான் அதை காசுக்காக பண்ணல, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த 6 வருஷத்துல 250 காணொலிகளை 250 தான் போட்டிருக்கேன். குறுங்காணொலிகள் நிறைய எடுத்து போடுறோம், அது வேற. காணொலிகளை 250 தான் போட்டிருக்கேன். வருஷத்துக்கு ஒரு 50 காணொலி போட்டாலே பெருசு, அப்படிதான் இருந்திருக்கு இந்த 6 வருஷத்துல. அப்ப நான் ஒரு விஷயத்துல மட்டும் தெளிவா இருந்தேன், தரம் தான் நம்மளுக்கு வேணும், குவாலிட்டி not quantity அப்படின்றத நான் முடிவு பண்ணேன். அப்படி இருக்கிறப்ப எனக்கு பிடிச்ச ஒரு அரசியல் திறனாய்வாளர், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவங்க. என்னோட ஊடகத்துல நீங்க பாத்தீங்கன்னா அரசியல் திறனாய்வாளர்கள் அப்படின்னா ஐயா ரவீந்திரன் துரைசாமி மட்டும் தான் பேசுவப்ப, இன்னும் இல்லைன்னா ஐயா ஏகலைவன் ஐயாவை அவர் ஊடகவியலாளரை வந்து பேசுவாங்க. அரசியல் திறனாய்வாளர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி. ஏன்னா நம்மளுக்கு பிடிக்குது பிடிக்கல, எதிர் சித்தாந்தம் இருக்கு, மாற்று சித்தாந்தம் இருக்கு. அவங்க பிஜேபி RSS, நான் தமிழ் தேசியவாதி. அவங்களோட இது சமஸ்கிருதத்துல ஆரம்பிக்கும், எங்களோட தமிழ் ஆரம்பிக்கும். இருந்தாலும் ஐயாவை நான் ஏன் எடுத்து அழைச்சு பேசுவேன்னா, அவங்க மூளை நிறைய பேர் ஐயா வந்து கணிக்கிறது வந்து அவர் இப்படி சித்தாந்தம் அப்படிலாம் கிடையாது. 70 தேர்தலில் இந்த மாதிரி நடந்துச்சு, இடைத்தேர்தலில் இந்த சமூகத்தை நிறுத்தினார், இந்த சமூகம் இது இவ்வளவு வாக்குகள் வாங்கியது, இந்த சமூகம் இந்த வாக்குகளை வந்து இப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற தகவலை அப்படியே எடுத்துட்டு வந்து சொல்றதெல்லாம் செயற்கை நுண்ணறிவு மாதிரி இருக்கும் எனக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மிஷின் லேர்னிங் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறப்பெல்லாம் அடிக்கடி ஐயா ரவீந்திரன் துரைசாமியை தான் நான் நினைச்சு பார்ப்பேன். எங்க அண்ணன் ஒருத்தவங்களே இங்க சொல்லுவாங்க, ஏய் அவர் என்னடா செயற்கை நுண்ணறிவு மாதிரி எல்லா இதையும் கொண்டு வராங்கன்னு எங்க அண்ணன் இங்க ஒருத்தவங்க அமெரிக்கால இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லுவாங்க. அவங்களும் செயற்கை நுண்ணறிவு நிறுவனம் வச்சிருக்காங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு அறிவாளி, அந்த மாதிரி ஒரு தரமான ஒரு அரசியல் திறனாய்வாளர் அவர்லாம் அமெரிக்கால இருந்திருந்தோன்னா கோடிக்கணக்கில் ஐயா ரவீந்திரன் துரைசாமி பணம் சம்பாதிப்பாங்க, எனக்கு தெரியும். ஆனா அங்கேயுமே இருந்தாலும் ஒரு குறைந்தபட்ச நேர்மை அப்படின்றது எல்லாருக்கிட்டையும் நான் எதிர்பார்ப்பேன். அது எதிர் சித்தாந்தமா இருந்தால் அது ஐயா ரவீந்திரன் துரைசாமி கொண்டு அவங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா நிறைய காணொலிகள் அவங்கள வச்சு போட்டிருக்கேன். அடுத்தது ஐயா ஏகலைவன் ஐயா. ரொம்ப முக்கியமா இதுல என்ன அப்படின்னா, இந்த ஏகலைவன் ஐயாவை வந்து நான் எதுக்காக நான் மதிக்கிறேன் அப்படின்னா, காசு வேணும்னு நினைச்சு இந்த ஊடகவியலாளர்கள் தங்கள் வாய்களை தங்கள் பேனா மையை விற்று கொண்டு திமுக குடும்பத்துக்கிட்ட வித்துக்கிட்டு இருக்கிறப்ப ஐயா ஏகலைவன் மட்டும் இது தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு இடத்துல நின்று இது வந்து தமிழர்களுக்கான ஒரு நாடு, அடிமைப்பட்டு கிடக்கிறது தமிழினம், நம்ம உண்மையா இருக்கணும் அப்படின்ட்டு இன்னமும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால ஏகலைவன் எனக்கு பிடிக்கும். அவங்க வந்து எந்த ஒரு இடத்துலையும் நேர்மை குறைந்தோ எதுவுமே அவங்க போட மாட்டாங்க. நிறைய ஊடகவியலாளர்கள் அசிங்க அசிங்கமா கொச்ச கொச்சையா பேசி அண்டா மாதிரி பேசி வாயை வளர்க்கணும் வயிற்ற வளர்க்கணும் அப்படின்றதுக்காக தங்கள் எல்லா உடம்பை விற்று காசு பிழைக்கிற ஊடகவியலாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றனர். அவர்களில் அதெல்லாம் கிடையாதுன்னு சுயம்பா இருக்கிறது ஐயா ஏகலைவன் அவர்கள். ஏகலைவன் ஐயாவே 60களில் 70களில் என்னென்ன அரசியல்ல நடந்துச்சு அப்படின்றத ஒன்று ஒன்றா ரொம்ப நாகரிகமா பேசக்கூடிய ஒரு ஆள் ஐயா ஏகலைவன் அவர்கள். அவங்களுக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். இது இல்லாம தம்பிகள் நிறைய பேர், அந்த பிரியகுமார் அப்படின்னு ஒரு தம்பி இருக்காரு, உடனே விழி தமிழா, அவரு எனக்கு உதவி இருக்காரு. அவரோட காணொலிகள் என்னோட இதில் எடுத்து அவரோட ஊடகத்துல எனக்கு எடுத்து போடுவாரு, என்னோட காணொலிகளை பகிர்வாரு. அவரு அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி NTK youngster அப்படின்னு ஒரு தம்பி, அந்த தம்பியை நான் நேரில் பார்த்தது கூட கிடையாது, கவின், அவருமே ஏகப்பட்ட காணொலி என்னோட காணொலியில அவரோட கம்யூனிட்டியில பகிர்வார். அப்பதான் எனக்கு பார்வைகள் அதிகமாகும் அந்த காலகட்டத்திலலாம். அப்ப எனக்கு நிறைய உதவிகள் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நாம் தமிழர் நிறைய தம்பி தங்கைகள் எனக்கு வந்து நேர்காணல் கொடுப்பாங்க. அதன் மூலமா எனக்கு பார்வையாளர்கள் வந்தாங்க. அப்படி எல்லோருமே எனக்கு உதவி இருக்காங்க. அப்புறம் ஐயா மாசோ விக்டர் அவங்களும் எனக்கு உதவி இருக்காங்க. அவங்க இங்க வந்தப்ப நான் நேர்காணல்கள் எடுத்திருக்கேன், அவங்களோட காணொலிகளும் பார்த்திருக்காங்க. அதே மாதிரி இந்த ஊடகம் ஆரம்பிச்சு இது வரைக்குமே எனக்கு ஒளிப்பதிவுக்கு உதவுகின்ற எனது மனைவி, அவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா நான் காணொலிகள் எடுக்கிறப்பெல்லாம் அவங்க தான் என் குழந்தைகளை பார்த்துக்கிறது, நான் படிக்கிறப்ப என்ன குழந்தைகளை பார்த்துக்கிறதுன்னு அந்த வேலைகள்லாம் அவங்க பார்ப்பாங்க. அவங்களுக்கும் நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். கடைசியா 2 பேர் இருக்காங்க ரொம்ப முக்கியமா, எனது அண்ணன் சீமான் அவர்கள். ஏன்னா கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருந்தேன் வார வாரம், என்னை கூட்டு வந்து தமிழ் தேசியத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? கொண்டு வந்தது மட்டும் இல்லாம தமிழர் ஊடகம் வளர்ச்சிக்கு அவங்க முக்கியமான காரணம். ஏன்னா ஒரு நாள் எனக்கு ஒரு செய்தி ஒன்று வந்துச்சு, குறுங்காணொலிகள் ஒரு ஷார்ட்ஸ் அனுப்பிச்சு அண்ணன் சொன்னாங்க, ஏய் இதுதான்டா நம்மள இதை தான் நீ பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு அப்பதான் புரிஞ்சிச்சு நம்ம ஷார்ட்ஸ் போடாம இருக்கோம் குறுங்காணொலிகள் அப்படின்னு. அதுக்கப்புறம் அண்ணன் சொல்றதை கேட்டு நிறைய குறுங்காணொலிகள் போட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு பார்வையாளர்கள் மிக அதிகமாக வர ஆரம்பிச்சாங்க. அதனால அதற்கும் நான் சீமான் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா அண்ணன் மட்டும் இல்லைன்னா, அந்த தகவலை அவங்க எனக்கு சொல்லலைன்னா நான் ஷார்ட்ஸ் போட்டிருக்க மாட்டேன். இவ்வளோ தூரம் எனக்கு ஊடகவியலாளர் பின்தொடர்பாளர்கள் 1,00,000 பேர் வந்திருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் வாரம் ஒரு காணொலி இல்லை 2 வாரத்துக்கு ஒரு காணொலி அந்த மாதிரி தான் போட்டுக்கிட்டு இருக்கிற ஆள். அப்படி இருக்கிறப்ப எனக்கு உதவியே எங்கள் அண்ணன் சீமானுக்கு நான் என்னைக்குமே நன்றி கடன் பட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் தாண்டி கடைசியாக ஒரு மனிதர் ஒருத்தர் இருக்கார். அவர் யார் தெரியுமா? ராஜராஜ சோழன். என்ன அர்ஜுன் இன்னும் அதை சொல்லலையே அப்படின்னு நீங்க நம்புறீங்களா? அதாவது இந்த இடத்துல நான் இருக்கேன் அப்படின்றதுக்கு காரணம் ராஜராஜ சோழன் பேரை இந்த திராவிட திருவாளர்கள் திட்டமிட்டு சேற்றை வரை இறைத்தப்பதான் எனக்கு வந்து அதை வச்சு நம்ம இதை செய்யணும், யார் மேலே இவங்க சேற்றை வரை இறைத்தார்களோ அவர் தவறு செய்யலை, இவங்க தான் தவறானவர்னு நிரூபிக்கணும்னு நான் நினைச்சேன். எனக்கு அந்த ஒரு இதை கொடுத்த சக்தியை கொடுத்தது ராஜராஜ சோழன் தான். சரிங்களா? நான் வந்து ஒரு காணொலி ஒன்று உருவாக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன தெரியுமா? என் வாழ்க்கையில் ராஜராஜ சோழன். அந்த காணொலியை அடுத்த காணொலியை நான் உருவாக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு தெரியும் நான் வந்து சின்ன வயசுல எப்படி இருந்தேன், என்னை எப்படி மெருகேற்றிருக்காரு அவர் அப்படின்றதெல்லாம் என் வாழ்க்கையில நிறைய நேரங்கள்ல அவர் வருவார். அதனால நான் அதை வந்து பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். சரி, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவர்களும் பகிருங்கள். ஒருவேளை நான் உங்க பேரை தெரியாம சொல்லாம மறந்துருந்தா கூட என்னை மன்னிச்சுங்க. எல்லாருமே எனக்கு உதவி இருக்கீங்க. பாக்குறவங்க, என்னை கரிச்சு கொட்டுறவங்க, என்னை திட்டுறவங்க, அதை பத்திலாம் நான் கவலைப்பட மாட்டேன். மக்கள் நல்லா இருக்கணும்னா நாம வில்லனா இருக்கணும். நாம வில்லனா இருக்கிறப்ப 8 கோடி மக்கள் நல்லா இருப்பாங்கன்னா நம்ம வில்லனாவே இருப்போம் அப்படின்றத என்னோடது. அதனால யாராச்சும் என்னை வந்து விமர்சனம் செஞ்சாலும் அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. மிக்க நன்றி.